15ஆம் நூற்றாண்டில் வாரணாசியில் தோன்றிய ஞானிதான் கபீர்தாசர். கட உள், அதாவது கடந்து உள்ளே செல்வது எனும் கருத்தை போன்றே ஒருவன் தன் உள்ளே சென்று இறைத்தன்மையை கண்டறிவதே வாழ்க்கையின் உண்மையான நோக்கம் என்பதில் கபீருக்கு ஆழமான நம்பிக்கை இருந்துள்ளது. ஜேவியர் எனும் கவிஞர் ஒரு கவிதையில், நாம் செல்வது அல்ல புனித யாத்திரை, நமக்குள் செல்வதுதான் புனித யாத்திரை என்று அழகாக குறிப்பிட்டுள்ளார். கபீரும் இத்தகைய சிந்தனைகளை தன் பாடல்களில் அங்கங்கே தூவிச் சென்றுள்ளார். ஒரு பாடலில் இந்துக்களுக்கு கோவிலிலும் இஸ்லாமியர்களுக்கு மசூதியிலும் கடவுள் உள்ளார் என்றால், எங்கு கோவில் இல்லையோ எங்கு மசூதி இல்லையோ அங்கு இறைவன் இல்லையா என கபீர் கேட்கின்றார். வாழ்க்கையின் நிரந்தரமற்ற தன்மையை உணர்த்துவதற்காக காலன் வருகின்றார் என்கிறார் கபீர். இந்த குறுகிய வாழ்விலே நாம் நம் உள்ளே உள்ள ஆனந்தத்தையும் அமைதியையும் கண்டுகொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதற்காக கபீர் எழுதிய பாடலின் கருப்பொருளை மையப்படுத்தி இந்த பாடல் அமைக்கப்பட்டுள்ளது.
உஷாராக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான். விழிப்பாக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான். திருடன் திரும்பிச் செல்லும் போது, திருடன் திரும்பிச் செல்லும் போது உயிரை கொண்டு சென்றிடுவான். உஷாராக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான். வீடு வாசலை உடைப்பதில்லை, அவன் வேய்ந்த கூரை பிரிப்பதில்லை. வீடு வாசலை உடைப்பதில்லை, அவன் வேய்ந்த கூரை பிரிப்பதில்லை. வேறு எதனையும் எடுப்பதில்லை, அவன் வேறு எதனையும் எடுப்பதில்லை. ஆனால் வெறுங்கையுடனும் செல்வதில்லை. உஷாராக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான். கத்தி இல்லாமல் ரத்தம் சிந்தாமல் களவாடி அவன் போய் விடுவான். கத்தி இல்லாமல் ரத்தம் சிந்தாமல் களவாடி அவன் போய் விடுவான். கண்ணுக்கு கூட தெரியாமல், அவன் கண்ணுக்கு கூட தெரியாமல் உங்கள் கதையை உடனே முடித்திடுவான். உஷாராக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான்.
உங்களை எடுத்து செல்வதை விடுத்து ஊரில் அவனுக்கு வேலை இல்லை. உங்களை எடுத்து செல்வதை விடுத்து ஊரில் அவனுக்கு வேலை இல்லை. உண்மையில் சொந்தம் எதுவும் இல்லை எனும், உண்மையில் சொந்தம் எதுவும் இல்லை எனும் உண்மையை காட்ட மறப்பதில்லை. உஷாராக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான். உங்களது என சொந்தம் கொண்டாட உண்மையில் இங்கே யாரும் இல்லை. உங்களது என சொந்தம் கொண்டாட உண்மையில் இங்கே யாரும் இல்லை. உள்ளங்கையை மூடி பிறந்தவன், உள்ளங்கையை மூடி பிறந்தவன் ஒன்றுமே இன்றி சென்றிடுவான். உஷாராக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான். உண்மையான குரு உங்களது உள்ளத்தில் உள்ளதை காட்டிடுவார். உண்மையான குரு உங்களது உள்ளத்தில் உள்ளதை காட்டிடுவார். உயிரை உணரும் உயர்நிலை தன்னை, உயிரை உணரும் உயர்நிலை தன்னை நீங்களும் உணர வழி தருவார். உஷாராக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான். விழிப்பாக இருங்கள், ஊருக்குள்ளே திருடன் வருகின்றான்.